ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரையில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். முந்நூறுக்கு மேற்பட்ட நோய்களை குணமாக்கக்கூடிய இந்த இலைகளை வாரத்தில் ரெண்டு முறை மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பயன்கள் மற்றும் சத்துக்கள் ஏராளங்க. இது பலருடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு முருங்கைக்கீரை தாங்க. இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. இந்த முருங்கைக்கீரையை பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய எண்ணற்ற நோய்களை குணமாக்கலாங்க, ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல். இந்த முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தான் ஊட்டச்சத்து குறைபாடு என்றைக்குமே இதில் நீங்கள் எடுத்துக்கிடும் போது இந்த முருங்கைக்கீரையை வந்து வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுன்ற ஒரு இதே வரவே வராதுங்க என்றைக்குமே. அந்த அளவுக்கு வந்து இதில் மருத்துவ குணங்கள் ஏராளம். முருங்கைக்கீரையை பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை மரம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது தாங்க. வேர், பட்டை, இலை, பூ, பீசுன்னு அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் தரக்கூடியதாங்க. நாம் இன்றைக்கி இந்த முருங்கைக்கீரையில் உள்ள ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் தான் அவங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா கலோரிஸ், கார்போஹைட்ரேட், புரோட்டீன், இரும்புச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ், ஏராளமான மினரல்ஸும் இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B complex, அப்புறம் விட்டமின் சி, இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இதில் இருக்குதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஆரஞ்சு பழத்தை விடையும் பல மடங்கு அதிகமாக விட்டமின் சி சத்து இதில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலை விட நாலு மடங்கு கால்சியம் சத்து இந்த இதில் இருக்குதுங்க, இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரட்டை விட பல மடங்கு அதிகமான விட்டமின் ஏ சத்தும் பீட்டா கரோட்டினும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. பாலை விட ரெண்டு மடங்கு அதிகமாக புரோட்டீன் சத்து இதில் இருக்குது. அதே மாதிரி வாழைப்பழத்தை விட அதிகமான சத்துக்கள், அதாவது பொட்டாசியம் சத்து வந்து இந்த முருங்கைக்கீரையில் நிறையவே இருக்குதுங்க. முருங்கை இலையை வந்து நீங்கள் இந்த முருங்கைக்கீரையில் நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன நோய்கள் வந்து நம்மளுக்கு சரியாகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னாலே நிச்சயமாக ஆண்மை குறைபாடோ பெண் மலட்டுத்தன்மை வராது. ஆனால் இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தால் நிறைய ஆண்களும் பெண்களும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய ஈடுபாடே இல்லாமல் இருப்பாங்க. பெண்களுக்கு கருப்பை கோளாறு இருக்கும். இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு குணப்படுத்துங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து அதில் நெய் விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. தொடர்ந்து வந்து இதை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடே வராதுங்க. தாது விருத்தி உண்டாகும். பெண்களுக்கு அந்த கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாம் வெளியேறி உங்களுக்கு வந்து அந்த கருப்பை வந்து ஆரோக்கியமானதாக வந்து மாறுங்க. அதாவது கரு தங்குறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருங்கை பூவு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா முருங்கை பூவை வந்து பாலில் போட்டு வேக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதையுமே வந்து நைட்டு குடிக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க.
இதையும் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள குறைபாடு நீங்கி தாது விருத்தியாகும், தாம்பத்திய உறவு இனிமையானதாகும். தாம்பத்திய உறவுல ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறவங்க, உடல் பலம் இல்லாமல் இருக்கிறவங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இதை வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதுங்க. தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நிச்சயமாக தாய்ப்பால் தாங்க கொடுக்கணும். ஆனால் சில தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியுள்ள தாய்மார்கள் முருங்கைக்கீரையை பொரியலாகவோ சூப்பாகவோ செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அந்த தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைக்குமே வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமும் கிடைக்குங்க. அதே மாதிரி அடுத்து அதுக்கு அடுத்தபடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு உள்ளவங்களும் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முருங்கை இலையில் சூப்பு செஞ்சு சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சரியாயிருங்க. வயிறு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரையில் சூப்பு செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க. முருங்கை இலையில் சூப்பு செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தமான கோளாறு இருக்கிறவங்க முருங்கைக்கீரையை சாப்பிட்டாலே போதும், உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நரம்பும் பலம் பெறுங்க. நரம்பு சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அது அடுத்து பார்த்திங்கன்னா உடல் சூடு உள்ளவங்க முருங்கை இலையில் சூப் செஞ்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு பாருங்கள். உடலில் உள்ள சூடு எல்லாமே குறைஞ்சி உடலுக்கு குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்குங்க. உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். உடம்பு எப்போவுமே வந்து டயர்டாக இருக்குது, சோர்வாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அந்த முருங்கைக்கீரையில் சூப்பு செஞ்சு குடிச்சு பாருங்கள், அவங்க டயர்ட்னஸ் எல்லாம் போயிருங்க. அப்புறம் உடல் சூடு மற்றும் வேறு சில காரணத்தினால சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். சிறுநீரை வந்து சொட்டு சொட்டாக போகும், சிறுநீர் போகிறப்ப கடுக்கும், சிறுநீர் தரையில் எரிச்சல் பண்ணுற உணர்வு இருக்கும். அதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பாக வந்து செஞ்சு குடிக்கலாம். இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சி இருக்குது. முருங்கை இலையில் சூப்பு செஞ்சு குடிக்கும்போது இது சிறுநீரை வந்து பெருக்கும், சிறுநீர் பையில் உள்ள தொற்றுக்களை வந்து நீக்குங்க. அடுத்து சிறுநீர் கற்கள் பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை சூப்பு சூப்பு செஞ்சு குடித்தாலே போதும், சிறுநீர் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு இயற்கையான டானிக்னு கூட சொல்லலாம் இந்த முருங்கைக்கீரை சூப்பை. இந்த முருங்கை இலையில் சூப்பு மாதிரி செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது டெய்லியும் வெறும் வயிற்றுல வந்து காலைல எந்திரிச்சோடனே குடிச்சிங்க அப்படின்னா இது இயற்கையாகவே உங்கள் உடம்புல உள்ள இன்சுலின் உற்பத்தியை தூண்டிவிடும். அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணும். முருங்கை இலையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சத்து அப்படின்னா இரும்பு சத்து, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இந்த ரெண்டு சத்துக்களும் உடம்புல ரத்தத்தோட அளவை வந்து அதிகரிக்கும். நம்ம உடம்புல ரத்தத்தோட அளவு குறைஞ்சிது அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், ரத்த சோகை நோய் வந்து வருங்க. ரத்த சோகை உள்ளவங்க அந்த முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரத்தத்தோட அளவு வந்து கூடும். ரத்த சோகை நோயே வராதுங்க. உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா பல நோய்கள் வந்துடும். அதை தடுக்கக்கூடிய தன்மை அந்த முருங்கைக்கீரையில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் வலி, கைகால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த முருங்கைக்கீரையை சூப்பாக எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், எந்த வலியுமே இருக்காதுங்க. உடலுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது முருங்கைக்கீரை. அடுத்து நுரையீரல் அலர்ஜி, நுரையீரலில் படிஞ்சு இருக்கின்ற அந்த கெட்டியான சளி, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தருங்க. முருங்கைக்கீரையோட கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவு இல்லைன்னா ரெண்டரை டம்ளர் அளவு வந்து தண்ணி விட்டு அதோட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு மிளகு பொடியாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதெல்லாம் லைட்டாக தட்டி நச்சு போட்டு ரசத்துக்கு நப்போம் இல்லையா, அந்த மாதிரி நச்சு போட்டு வேக வச்சு குடித்தாலே போதுங்க. நுரையீரல் சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. வேக வச்சு வடிகட்டி அந்த தண்ணி மட்டும் குடிங்க, ரொம்பவே நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. நமக்கு வரக்கூடிய ஏராளமான நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை அந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குங்க. முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இதுக்கு நமக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச நன்மைகள் இது, தெரியாத ஏராளம் நன்மைகளும் இருக்குது. ஸோ முருங்கைக்கீரை கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து சூப் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. ஏதாவது சூப் மாதிரி செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நைட்டு வேக வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு ஒரு டம்ளர் வடிகட்டி நீங்கள் நைட்டு வந்து வேக வச்சுருங்க. சீரகம், மிளகு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம்லாம் போட்டு வேக வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே ப்ரெஸ் பண்ணிட்டு வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா பொரியலாகவோ இல்லை வந்து நீங்கள் வேறு பொரியல் இல்லைன்னா கூட்டு மாதிரி எப்படினாலும் செஞ்சு ஏதாவது ஒரு விதத்தில் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லதுங்க. உடம்பு வந்து ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிடும். ரத்த சோகை நோய்க்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது. ரத்தத்தை வந்து நல்லா பெருக்கி கொடுக்கும். அதனால் வந்து ரத்தம் இல்லைன்னு நினைக்கிறவங்க டெய்லியும் வந்து நீங்கள் டீ காஃபி குடிக்கிறாங்க அப்படின்னா அதில் கூட வந்து அந்த முருங்கை இலையை போட்டு நீங்கள் வேக வச்சு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான முறையில் வந்து நமக்கு உடம்பு வந்து வச்சுக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ஒரு விதத்தில் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.